Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Department of Social Welfare and Women Empowerment ரெக்யர்மெண்ட்லேருந்து வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தோம்னா பல்வேறு விதமான பணிகளுக்கான அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பணிகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா 4.10.2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். Department of Social Welfare and Women Empowerment ரெக்யர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜாப் பார்த்தோம்னா கான்ட்ராக்சுவல் பேசிஸில் தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, Senior consultant, consultant, PM assistant, data entry operator for the project management unit at secretariat for overall monitoring and coordinating the schemes கொடுத்துருக்குறாங்க. இது வந்து என்னென்ன போஸ்ட்டு அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டோம். அடுத்து வந்து என்னென்ன டியூட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா டே டு டே ஆக்டிவிட்டீஸ் வந்து இருக்கும், ஒர்க் பண்ணுறது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து prepare action plan for the schemes of the department கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்குறாங்க, டிபார்ட்மெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஸ்கீம்ஸ் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்டேட் பண்ணுறது, அனலைஸ் பண்ணுறது, இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம வந்து டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுறது கொடுத்துருக்குறாங்க. டிஸ்ட்ரிக் வைஸ் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணணும். இந்த ஸ்கீம்ஸு, அதோட பெனிஃபிட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் வந்து கவர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு அதர் ரிலவெண்ட் ஒர்க்ஸு, இதுக்கு தொடர்பான சில ஒர்க்கும் வேலைகளும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு it is proposed to recruit the following seven post by the Director of Social Welfare on consolidated by, இது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் தான், ஃபார் ஒன் இயர் பீரியடுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. செவன் போஸ்ட் வந்து இதுக்கு அலாட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒன் இயர்க்கு இருக்கிற மாதிரி தான் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அடுத்து applications are invited from eligible candidates, தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த போஸ்ட்டுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, அவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சீனியர் கன்சல்டன்ட் அப்படிங்கிற பணி கொடுத்துருக்குறாங்க. சீனியர் கன்சல்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு வந்து ஒரு போஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 1,25,000 அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கன்சல்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு வந்து இரண்டு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான ஊதியம் பார்த்தோம்னா 75,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பிஎம் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு இரண்டு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 30,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அப்படிங்கிற பணிக்கு வந்து 15,000 வந்து கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே பெர் மந்த்துக்கான சேலரி வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே இந்த வெப்சைட்டில் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான website link வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். www.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து நமக்கு ஆனால் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எலிஜிபிள் பர்சன் வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா 20.9.2024 இருந்து 4.10.2024 அப்ளை பண்ணுறதுக்கான last date வந்து 4.10.2024ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளே இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதையுமே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் என்ன செய்வோம் அப்படின்னா இன்டர்வியூக்கு வந்து நாங்கள் கூப்பிடுவோம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இன்டர்வியூக்கான டேட்டு, டைம் எல்லாமே வந்து குவாலிஃபைடு அப்ளிகன்ட்க்கு வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே இந்த கமிட்டியை பொறுத்தது, ஃபைனல் டிசிஷன் எல்லாமே அவங்க தான் மேக் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையுமே கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துருக்குறோம். அடுத்து வந்து எந்தெந்த ஜாப்க்கு எந்த மாதிரி வந்து குவாலிஃபிகேஷன், எந்த மாதிரி ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சீனியர் கன்சல்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான பெர் மந்த்துக்கான சேலரி பார்த்தோம்னா 1,25,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 35 வயதில் இருந்து 50 வயதுக்குள்ளே அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இவங்களோட ஒர்க் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த லாஸ்ட்டு பாக்ஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதையே ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து கன்சல்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா 75,000 சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எந்த மாதிரி வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுமே ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ஏஜ் பார்த்தோம்னா 35 வயதுலேருந்து 65 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான அந்த ஒர்க்கிங் ரோல் என்ன அப்படிங்கிறத வந்து லாஸ்ட் பாக்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ப்ரோக்ராம்ஸ் மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு வந்து மாத ஊதியம் வந்து 30,000 கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு 2 இயர்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க இந்த ஃபீல்டு ஓரியன்டாக. அடுத்து இவங்களுக்கான வயது பார்த்தோம்னா 25 வயதுலேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து லாஸ்ட் பாக்ஸில் வந்துட்டு இவங்களோட ஒர்க் என்ன அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அப்படிங்கிற பணிக்கு மாத ஊதியம் வந்து 15,000 சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இவங்களுக்கு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அந்த ஃபீல்டு ஓரியன்ட் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டிகிரி படிச்சிருக்கணும், அவங்க டைப்பிங் அந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இவங்களுக்கான வயது பார்த்தோம்னா 25 வயதுலேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இவங்களோட டியூட்டிஸ் என்ன அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.